நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. காலம்பர good morning sir, good afternoon sir, good evening sir, வணக்கம் சார், நமஸ்காரம் சார், எல்லாமே வந்து அவள் வந்து நமக்கு சொல்லலை, நம்ம உடம்புக்கு. அந்த உடம்புக்குள்ளே இருக்கிற ஏதோ ஒரு வஸ்து, பிராணசக்தி, ஒரு அந்தர்யாமியாக இருக்கிற நாராயணனுக்கு தான் சொல்கிறா. ஏன்னா இந்த உடம்பு கீழே உழுந்து போயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன், பெயரினை நீக்கி பிணமென பெயரிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தார்களே. அதுக்கப்புறம் வந்து எடுத்தாச்சா இல்லையா, எப்போ எடுக்க போகிறா, அவ்வளவுதான். பணத்துக்கு போய் யாரும் வந்து குட் மார்னிங் சார்லாம் சொல்ல மாட்டா சொல்ல மாட்டா. ஏன்னா அது ஜடவஸ்து. அதனால தான் என்னோட குரு ரமணர் சொல்கிறார், நீ உயிரோடு இருக்கும் பொழுதே கட்டையாக இருக்க உடம்ப கட்டை மாதிரியே வச்சுக்கோ, நான் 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 ஏதோ ஒன்று கிளம்புறது, அது எங்கேருந்து கிளம்புறதுன்னு பாருங்கிறார். இந்த கை வந்து நான் நான் சொல்கிறதில்ல, எனக்கு மரியாதை கொடுக்கலன்னு சொல்கிறதில்ல, இந்த காலும் சொல்கிறதில்ல, ஏன் இந்த நெஞ்சே சொல்கிறதில்ல, எனக்கு மரியாதை கொடுக்கல அவன், எனக்கு அவன் குட் மார்னிங் சொல்லலைன்னு சொல்கிறதில்ல. ஏன்னா இந்த நெஞ்சுக்கு வந்து இது வந்து ஒரு தசைகளால் ஆனது, ரத்தத்தினால ஆனது. இது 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 வந்து ஒன்றும் சொல்லாது, இதுவும் ஜடவஸ்து தான், இந்த கைமாய் தான் இதுவும். அப்போ அந்த நான் அப்படிங்கிறதே ஒரு விசித்திரம். இந்த உடம்புக்குள்ளே எங்கேருந்தோ நம்மளுக்கு ஸ்புரிச்சுட்டே இருக்கு. அந்த அந்தர்யாமியான நானில் வந்து நீ இருக்க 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 உனக்கு இந்த வேதாந்த உண்மை புரியும், அனுபவத்தில் புரியும். இப்போ நான் சொல்கிறது வந்து ஒரு இன்டலெக்சுவலாக சொல்கிறேன், புத்திபூர்வமாக அனுபவத்தில் புரியும் அப்படின்னு ரமணர் சொல்கிறார். அதான் வேதமும் சொல்கிறது. தைத்திரிய உபனிஷத்தில் வந்து ஏ பிராணம் பிரம்மோபாசத்தே அப்படின்னு, பிராணனை தான் எல்லோரும் வழிபட்டுன்னு இருக்கா, பிராணசக்தியை தான் எல்லோரும் வழிபட்டுன்னு இருக்கா. அத்தனை ஸ்தோத்திரமும் யாருக்கு அப்படின்னாக்க உள்ளே இருக்கிற பிராணசக்திக்கு தான். அந்த பிராணசக்தியை வந்து நம்மளே உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்தர்யாமிக்கு பூஜை பண்ணிகிட்டே இருக்கும் பொழுது அந்த ஆத்மஸ்வரூபம் வந்து தெரியும் அப்படிங்கிறது தான் என்னோட ரமணர் குருவோட தத்துவம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல.